தமிழ் சினிமாவின் தரத்தை மற்றும் வர்த்தகத்தை வந்து பல மடங்கு உயர்த்தி சென்ற சங்கர் சமீப காலமாகவே சின்ன சர்க்கிளில் இருக்க அந்த சர்க்கிள்லேருந்து கேம் சேஞ்சர்லேருந்து மீண்டு வந்தாரா அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். கேம் சேஞ்சர் இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, ராம் சரண் வந்து ஒரு நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரியாக தன்னோட மாவட்டத்தில் நடக்கிற அத்தனை அநியாயங்களையும் தட்டி கேட்குறாரு. அதே நேரத்தில் முதலமைச்சர் தன்னோட மாநிலத்தில் எந்த ஒரு குற்றமும் நடக்கக்கூடாதுன்னு ஒரு அதிரடி திட்டத்தை கொண்டு வராரு. இதனால் சிஎம் உடைய மகனான எஸ்.ஏ. சூர்யாவினுடைய மணல் கொள்ளை வந்து பாதிக்கப்படுது. முதலமைச்சருக்கு தெரியாமையே இரவில் வந்து மணல் எடுக்கலாம்னு பார்த்தா ராம் சரண் அதற்கு தடையாக இருக்கிறாரு. இதனால் ராம் சரணுக்கும் எஸ்.ஏ. சூர்யாவுக்கும் ஒரு மோதல் ஏற்பட ஒரு கட்டத்தில் முதலமைச்சர் பதவிக்காக எஸ்.ஏ. சூர்யா கொல்லவும் செய்கிறார். அதோடு ராம் சரணையும் கொல்றதுக்கு திட்டம் போடுறாரு. ஆனால் இறப்பதற்கு முன்னாடி முதலமைச்சர் வந்து ஒரு வீடியோவில் அடுத்த சிஎம் யார் அப்படிங்கிறத வெளியிட அதை பார்த்த ஒட்டுமொத்த மாநிலம் வந்து எஸ்.ஏ. சூர்யாவும் சாக்காக, அதன் பின் ராம் சரண் வந்து எஸ்.ஏ. சூர்யா மோதல் மேலும் பல மடங்கு ஆகுது. அதுக்கப்புறமா இது என்ன ஆச்சு அப்படிங்கிறது அந்த படத்தோட மீதி கதை. அரசியல் கதைலாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி நம்ம சங்கருக்கு. ஆனால் அந்த அரசியல் களத்தில் தான் இந்தியன் 2வில் வந்து சறுக்க கேம் சேஞ்சர் மூலமாக வந்து மீண்டும் தான் அரசியல் கிங்குன்னு நிரூபிக்கிறதுக்காக ரொம்பவே போராடி இருக்கிறாரு. ஆமாம், போராடி உள்ளாருன்னு தான் சொல்லணுங்க. ராம் சரண் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஒரு மிடுக்கான தோற்றத்தில் கலக்கியிருக்கிறாரு. மொத்த படத்தையும் தன் தோளில் சாங்கி ராம் சரண் வந்து ரொம்பவுமே மெனக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிளாஷ்பேக்கில் வர்ற அப்பா ராம்சரண் கேரக்டர் திக்குவாயில் அவர் படுற கஷ்டங்களை வந்து நம்மளோட கண்ணு முன்னாடி வந்து கொண்டு வந்து அப்படியே வந்து நிப்பாட்டுறாரு. அந்த அளவுக்கு வந்து அப்பா கேரக்டராக வர சிம்பு கொஞ்ச நேரமாக வந்தாலுமே ரொம்பவே சூப்பராக ராம்சரண் வந்து அதை நடிச்சிருக்காரு. அதோடு ரெண்டாம் பாதியில் மகன் ராம்சரண் தேர்தல் ஆணைய அதிகாரியாக வந்து செய்கிற அதிரடி ஆக்ஷன்லாம் ராம்சரண் கெரியர்லேயே ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். கியாரா சங்கர் படம்னாலே ஹீரோயினுக்கு கொஞ்சமாவது முக்கியத்துவம் இருக்கும். இதில் அது கூட இல்லை, வெறும் அழகு பதுமையாக மட்டும் வந்து செல்கிறாங்க கதாநாயகி. அதோடு பாடல்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தலையை காமிச்சிட்டு போகிறாங்க. வில்லனாக வர்ற எஸ்.ஏ. சூர்யா படம் முழுவதும் பழைய சங்கர் வில்லன் வந்து ரகுவரனை ஞாபகப்படுத்துகிறாரு. அதோடு கிளைமேக்ஸில் நான் பாம்பு வைக்கிற காட்சியெல்லாம் அப்படியே ரகுவரனாகவே மாறிடுறாரு நம்ம எஸ்.ஏ. சூர்யா அவர்கள். எஸ்.ஏ. சூர்யா வந்து கண்டிப்பாக தன் உடல் மொழியை இந்த படத்திற்கு மாற்றியே ஆக வேண்டும். இதுவே தொடர்ந்தால் ரசிகர்களுக்கு சலிப்பு தட்டிடுவோம். படத்தில் வந்து முதல் பாதி நல்ல ஒரு விறுவிறுப்பாக போனாலுமே ராம் சரணுடைய காலேஜ் போர்ஷன் அப்புறம் வந்து இந்த காதல் காட்சிகள்லாம் அந்த படத்துக்கு வந்து வேகத்தடையாகவே இருக்குது. ரெண்டாம் பாதியில் பிளாஸ்பேக் டிபிக்கல் சங்கர் ஸ்டைல், ஆனால் இந்த முறை மசாலா ரொம்ப அதிகமாக தெளிச்சிருக்கிறாரு. அதுவும் கொஞ்சம் ராம்சரண் நடித்த ரங்கஸ்தலம் படம் போலவே கொஞ்சம் பிளாஸ்பேக் காட்சியெல்லாம் இருக்குது. தேர்தல் ஆணையராக வரும் ராம்சரண் போர்ஷன் மீண்டும் படம் செம வேகப்படுத்துது. அதிலும் கிளைமேக்ஸில் தேர்தல் கவுண்டிங்கை வந்து எஸ்.ஏ. சூர்யா நிறுத்த வர்ற காட்சிகள்லாம் இந்த டிஜிட்டல் உலகத்தில் கூட இப்படி ஒரு காட்சி வச்சது, அதுவும் சங்கர் படமானு பாலையோட படமானு கேட்க தான் தோணுது. படத்தோட ஒளிப்பதிவு வந்து வழக்கம் போல் பிரம்மாண்ட கூட்டம் செட்டுன்னு அனைத்தையும் வந்து அழகாக காட்டியிருக்காரு சங்கர்.
தமனோட இசையில் தொப்பு ஜர்கண்டி பாடல்களில் அட்டகாசம். ரெண்டுமே விண்டேஜ் சங்கர் வந்து டச்சு. பின்னணி இசை வந்து கொஞ்சம் இரைச்சலை வந்து குறைச்சிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தோம்னா ராம் சரண் படத்தோட மொத்த கதையுமே அவர் வந்து தோளில் தாங்கி செய்கிறாரு. தேர்தல் ஆணையருக்கு முக்கியத்துவம் கொடுத்தது மக்களுக்கு சொன்ன விதமும் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. படத்தோட மைனஸ்ன்னு பார்த்தோம்னா பல்பு வாங்குகிற விஷயம்னா திரைக்கதை வந்து 90 கிட்ஸுகளை வந்து பார்க்குற மாதிரியான படமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லாஜிக் எல்லையை வந்து ரொம்பவே மீறிக்கிறாங்க. மொத்தத்தில் கேம் சேஞ்சர் சங்கர் எடுத்துள்ள ஆந்திரா மில்ஸ், ஆனால் காரசாரம் குறைவே. மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.